பண்ணிகிட்ருக்கேன்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடை வளர்க்குறது இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
சார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் இந்த ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடி கோழி வளர்க்குறதுக்கான ஐடியாவில் தான் நான் அந்த ஷெட்டு போட்டேன்.
ஓகே.
கோழி வளர்த்துக்கின்னு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் காடை வளர்த்துருந்து இந்த மாதிரி வந்து காடை வளங்க நல்லா லாபகரமாக இருக்கும் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
என்னுடைய ஃபார்மோடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டு. 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சரி எப்படி காடை வளர்க்கலாமா என்னென்னு ஒரு ஐடியா இல்லாமல் சரி ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 500 சிக்கு மட்டும் வாங்கி ட்ரையலுக்கு நான் வளர்த்துருந்தேன். அதிலே எனக்கு ஒரு நல்ல லாபகரமாக இருந்ததுனால அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணி 500 வந்து 700 ஆக்கினேன். 700லேருந்து அப்புறம் 1000 சிக்கு இறக்குனேன். சிக்கு அப்புறம் 1000லேருந்து 1500 இப்படியா இன்க்ரீஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு 15,000 காடை வளர்த்து நான் கொடுக்குற அளவுக்கு நல்ல லாபகரமாக இருந்ததுனால அதை வளர்த்து கொடுக்குற அளவுக்கு நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் சார்.
எந்த விதத்தில் வந்து நீங்கள் காடை வளர்த்துட்ருக்கீங்க? இயற்கை முறையில் வளர்க்குற மாதிரி தீவனங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறோம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த காடையை பொறுத்த வரைக்கும் இயற்கை முறையில் தான் சார் வளர்க்குறோம்.
ம்.
இதுக்கு எந்த மெடிசனும் நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
இதுக்கு தீவனம் மட்டும்தான் நாங்கள் போடுறோம். அந்த தீவனம் பார்த்திங்கன்னா ஷார்ட்டர் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். வேறு எந்த மெடிசனும் நாங்கள் இந்த காடைக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது சார்.
Okay okay okay. இயற்கை முறையில் தான் வளர்த்துட்ருக்கோமா?
கண்டிப்பாக இயற்கை முறையில் மட்டும்தான் நாங்கள் வளர்க்குறோம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காடை வந்து வளர்க்குறோம். காடை வளர்க்குறதுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது?
சார். இந்த காடையை பொறுத்த வரைக்கும் இந்த காடையில் வந்து கொழுப்பு கிடையாது சார்.
ம்.
அதனால் இந்த காடையை வந்து எல்லோரும் சாப்பிட்லாம். பிபி சுகர் எல்லோரும் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீசிங் ப்ராப்ளம் இதை மாதிரி நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் இந்த கடையில் அதிகம் சார்.
Okay okay.
அதனால் இதை சாப்பிட்றதுனால யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. நல்லா இந்த கறியும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
Okay okay. காடெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து எடுக்கிறீங்களா இல்லை வீட்டில் வச்சு ப்ரீட் பண்ணுறீங்களா? எப்படி இதை வந்து ஓன் ப்ரீட் பண்ணுறீங்களா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வெளியிலேருந்து தான் காடை குஞ்சுகள் வாங்கி தான் வளர்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் என்னென்னா நானே வந்து மிஷின் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் இப்போது நான் இன்குபேட்டர் ஒன்று போட்டு இப்போது நான் வந்து நானே ஓன் பண்ணின்னு இருக்கேன்.
ஹோம் ப்ரீட் பண்ணுறீங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்டு நம்ம எடுத்து வச்சு இங்கேயே எக்கு நம்ம கலெக்ட் பண்ணி அதை நாங்கள் வச்சு நானே பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இதெல்லாம் பேரண்ட். ஓகே, பேசுங்க.
இப்போது பேரண்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே இது parent sir.
Okay okay.
Parent எல்லாமே வந்து தாய் காடைங்கள்.
இதில் மொத்தம் எத்தனை பீசஸ் இருக்குது?
1500 தாய் காடை இருக்குது சார் இதில்.
ஏன்னா அதில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரீடிங் பண்ணுறீங்க, ப்ரீடிங்லாம் எப்படி இதில் செட்டப் பண்ணுறீங்க? காடை வந்து எப்படி மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணி போடுறீங்க? இதில் வந்து எப்படி எக்கு வைக்கிது உங்களுக்கு வந்து ஹேட்ச் பண்ணுறீங்க? அது இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார் இது வந்து பெண் காடை சார். இந்த பெண் காடையில் பார்த்தீங்கன்னா இதோடைய நெஞ்சில் பார்த்தீங்கன்னா புள்ளி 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 புள்ளியாக டாட் இருக்கும் sir, Black colour.
Dots. Okay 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 okay.
அது வந்து பெண் காடை, ஓகேங்களா. இதில் ஆண் காடை பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இது ஆண் காடை. இந்த ஆண் சார் இது வந்து பிளைனாக இருக்கும், அந்த டாட் இருக்காது, ஒரு மாதிரி செவந்த கலரில் இருக்கும், ஓகேங்களா.
ப்ளைனாக இருக்குங்களா? ஓகே ஓகே ஓகே.
இது ஆண் காடை.
நல்லா ஆக்டிவாக இருக்கானுங்க எல்லாம்.
ஆமாம், உங்களுக்கு நமக்கு வந்து 4 பெண் காடைக்கு ஒரு ஆண் காடை. அப்போ தான் அது வந்து ப்ரீட் நமக்கு நல்லா இருக்குது, நல்லா ஈல்டு கொடுக்குது சார். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 85% நமக்கு எக்கு கிடைக்குது சார். அதனால் நான் வந்து இந்த ரேஷியோவில் விட்ருக்கேன் சார். சார் இது நம்மளுடைய பண்ணையில் இப்போ நம்ம தாய் காடை முட்டைகள் சார் இது.
முட்டையோட சைஸே எவ்வளோ தானுங்களா இது?
ஆமாம் சார். இது இந்த முட்டையோட பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மள மினிமம் பார்த்தீங்கன்னா 14 கிராம். இப்போ நம்ம வளர்த்த அந்த தாய் காடைகள் இட்ட முட்டைகள் சார் இது.
Okay okay
இதுதான் எல்லாமே இந்த ட்ரேவில் நம்ம ஈவினிங் டைமில் முட்டை இட்டுடும். இது மாதிரி நம்ம ட்ரேவில் எடுத்து அடுக்கி சேஃபாக வச்சிடும் சார். டேமேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம ட்ரேவில் எடுத்து அடிக்கிறோம்.
ஓகே ஓகே. இது ஃபுல்லாகவே முட்டைகள் தான்.
இது எல்லாமே முட்டைகள் தான் சார்.
Okay okay.
Sir இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6 நாள் சிக்கு சார். இது இன்றைக்கி 6 நாள் ஆகுது. இன்றைக்கி இது ப்ரூடிங்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 நாள் வரைக்கும் நமக்கு வந்து டெம்பரேச்சரில் ஹீட்டில் இருக்கும் சார் இது.
7 நாள் வரைக்கும்.
ஆமாம், 7 நாள் வரைக்கும் இது டெம்பரேச்சர் இல்லை 37 அந்த அளவுக்கு இருக்கலாம் சார்.
எவ்வளோ டெம்பரேச்சர்?
அப்போ தான் வந்து இந்த குஞ்சுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து காப்பாற்ற முடியும். டெம்பர் அதிகமானாலோ இதில் பிரச்சனை வந்துடும் சார். அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணால் நமக்கு இறப்புகள் இருக்காது சார்.
ஓகே. இப்போ இந்த பாட் வச்சுருக்கீங்க, அது எதுக்கு வச்சுருக்கீங்க சென்டரில்?
சார் இந்த பானை எதுக்குன்னா நமக்கு வந்து பல்ப் அனல், அந்த ஹீட்டு பார்த்திங்கன்னா நம்ம பல்ப் அனல் மட்டுமே நம்மளால் பண்ண முடியாது சார்.
Okay okay.
இந்த கறி போட்டுட்டு நம்ம கறி அனல் கொடுத்துட்டோன்னா எப்பயுமே கரண்ட்டுக்கு கட்டானாலோ எது ஆனாலும் நமக்கு வந்து சிக்குக்கு கரெக்டான டெம்பரேச்சர் நமக்கு அது உள்ள மெயின்டைன் ஆகும் சார்.
ம். Okay okay okay
அதனால் நம்ம கறி அனல் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்
okay. இதுக்கான டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க. இது எத்தனை வாட்ஸ் பல்பு போட்டுருக்கீங்க?
சார். இது 200 வாட்ஸ் பல்பு சார் இது.
200 வாட்ஸ் பல்பு போட்டால் தான் இவனுங்களுக்கு அந்த.
ஆமாம், நான் 200 வாட்ஸ் பல்புனா நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெறும் பல்பு மட்டுமே போட்டு இதில் வளர்ப்பாங்க.
ம்
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்பு நாங்கள் அதிகமாக கொடுக்க மாட்டோம். கறி அனல் நம்ம போட்டு கொடுத்துருவோம் சார்.
ம்
நமக்கு கறி அனல் மட்டும்தான் பெட்டர். அது கறி அனல் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளால் நம்ம நைட்டில் வந்து எனி டைம் வந்து பார்க்கணுன்ற அவசியம் நமக்கு இருக்காது.
ம்
ஒன்ஸ் நம்ம சாயந்தரம் ஈவினிங் நம்ம போட்டுட்டு கறி அனல் போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டுனா நம்ம மறுநாள் காலையில் வரைக்குமே அது கறி அனல் இருக்கும். பட் நமக்கு அந்த டெம்பரேச்சர் நமக்கு கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும் சார். இது பார்த்திங்கன்னா 11 நாள் சார். இன்றைக்கி 11 நாள் ஆகுது இந்த சிக்கு.
ம்.
சிக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார். 11 நாள் அது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அது 6 நாள் சிக்கு சார். இது 11 நாள்.
ஓகே.
இந்த 6 நாள் இதில் எவ்வளோ வெயிட் இது கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 60 கிராம் 70 கிராம் வந்துடும் சார் வெயிட்டு.
இந்த ஸ்டேஜுக்கு வரானுங்க இப்போ தான்.
இது பார்த்தீங்கன்னா 15 நாள் காடைகள் சார் இது.
Okay okay.
இது 15 நாள் இது.
ம்.
ஓகே.
சார். இது வந்து பார்த்திங்கன்னா 20 நாள் காடைகள் சார்.
கிட்டத்தட்ட ஸ்டேஜ் வந்துடுச்சு.
ஆமாம் சார். இன்னும் ஒரு 8 நாள் போச்சுன்னா இது நம்ம வந்து கடையில் கொடுத்துடலாம் சார்.
அதே ஸ்டேஜ். ம். சைஸ் வந்து ஒரு காடை என்ன வெயிட் வருது?
இது பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு 200 கிராம் வெயிட் வேணும்னா 28 நாளில் வரும் சார். 200 கிராம் வெயிட்டு.
28 நாள்
ஆமாம் சார், 28 நாளில் நமக்கு 200 கிராம் வெயிட் வந்துடும். பார்த்தீங்கன்னா நமக்கு 22 நாள் காடை சார். கிட்டத்தட்ட நமக்கு வந்து இது வந்து இப்போ நம்ம கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு சார். இது கறிக்கு கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துடுது.
கறி கொடுக்குற ஸ்டேஜ்.
இப்போ அது இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் போச்சுன்னா இது நம்ம கறிக்கு எல்லாத்தையுமே கொடுத்துடலாம் சார்.
ம். Okay okay.
Sir இப்போ இந்த காடை வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த நோயும் வந்தது கிடையாது. நோயெல்லாம் வராது சார்.
ம். Okay okay.
அதனால் நமக்கு வந்து நல்ல இது வளர்க்குறதுனால நமக்கு வந்து நல்ல கெயினாக கண்டி வேறு எந்த ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட் சார் இது.
Profit.
ஏன்னா இடக்கூடிய முட்டைகளை எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணி நம்ம சொந்தமாக நம்ம மிஷின் வச்சுருந்து நம்ம அதிலே நம்ம சிக்கு நம்ம அதில் போட்டு நம்ம பொறிக்க வைக்கிறோம் சார். முட்டைகளை வச்சு இன்குபேட்டரில் நம்ம வச்சு பொறிக்க வச்சிடறோம் சார். முதல்ல ஷட்டரில் நம்ம ஃபஸ்ட்டு லோட் பண்ணோம் சார்.
ம்.
கரெக்டான முட்டைகளை இடக்கூடிய முட்டை நம்ம குஞ்சு பொறிக்கக்கூடிய தரமான முட்டைகளை நம்ம செலக்ட் பண்ணி அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஷட்டரில் வந்து 16 நாள் சார் அது மெயின்டைன் ஆகும் சார்.
ம்.
ஃபுல் ஆட்டோமேட்டிக் இது.
ம். ஓகே
அதனால் வந்து இதில் 16 நாள் வந்து நம்ம ஷட்டரில் வச்சுருக்கணும் சார். அந்த 16 நாள் தூக்கி நம்ம ஹேச்சரியில் மாற்றணும் சார். ஹேச்சரியில் மாற்றும் போது பார்த்திங்கன்னா அது வந்து பொறிக்கக்கூடிய மிஷின் சார். அது அந்த 16 நாள் மாற்றும் போது அடுத்த 3 நாள் நமக்கு வந்து சிக்ஸ் ரெடி ஆகிடும் சார்.
ஓகே ஓகே. 6 ரெடி ஆகுது.
அது சிக்ஸ் ரெடி ஆகிடுச்சுன்னா அந்த சிக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான குஞ்சுகளை எடுத்து நம்ம வந்து வெளியில் நம்ம வந்து விற்கிறதுக்கு நம்ம கொடுத்துட்றோம் சார்.
ஓகே. இப்போ ஹேச்சரியில் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஹேச்சரியில் வந்து இப்போது சிக்கு பொறிச்சி இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன், நீ பாருங்கள் சார்.
ஓகே. சரி, ஓகே. செம்ம ஹீட்டாக இருக்குது.
ஹீட்டு டெம்பரேச்சரில் தான் சார் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா 1 டே சிக்கு சார். இது எல்லாமே இப்போ 1 டே சிக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 கிராம் வெயிட் இருக்குது சார். 10 கிராம்லேருந்து 12 கிராம் வரைக்கும் இருக்கும் சார் வெயிட் இது.
ம். இப்போ இதான் நம்ம வந்து வெளியில் சேல் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், இதை தான் நம்ம வந்து இப்போ வெளியில் நம்ம கொடுத்துட்ருக்கிறது.
ம்.
இப்போ இதுங்க வந்து ஹேட்ச் ஆகி எத்தனை நாள் ஆகுது? ஒரு நாள் ஆகுதுங்களா?
சார் இன்றைக்கி தான் இது ஹேச்சிங்.
ஓகே. இப்போ நீங்கள் வெளில கொடுக்கணும்னா எத்தனை நாளில் கொடுப்பீங்க அதை? அப்படியே
இன்றைக்கே தான் சார், 1 டே சார். இன்றைக்கே தான் இதை டெலிவரி பண்ணிடணும். நம்ம இதை நம்ம இன்றைக்கே கொடுத்துடணும்.
அப்படியே டெலிவரி. ம்.
கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கும்போது இன்றைக்கே நம்ம கொடுத்தா தான் இதை வந்து நம்ம ஹீட் அவங்க வந்து டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணி எல்லா ட்ரேவிலும் இருக்கும்
இது எல்லா ட்ரேலையுமே இருக்குங்களா அது? ஓகே.
சார். இப்போ இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000 சிக்கு பொரிக்கும் சார்.
4000 சிக்கு.
ஆமாம், 4000 சிக்கு பொரிக்கும் அதில். இதேமாதிரி நமக்கு வந்து 2 ரேக் இருக்குது சார்.
இது நல்லா ஒரே
இப்போதைக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்மளோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5000 சிக்கு மட்டும் தான் நம்ம பொறிக்க வைக்கிறோம்.
5000 சிக்கு ஒரு நாளைக்கு பண்ண முடியும்.
ஆமாம், ஒரு நாளைக்கு வந்து 5000 சிக்கு மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
5000 சிக்கில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்கு போக மீதி நான் கமர்ஷியல்னால் வெளியில் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்தது போக மீதியை வந்து நானே நான் பயன்படுத்திக்கிறேன். அதை நம்ம கறி கடைக்கு வளர்த்து நம்மளே கடைக்கு நம்மளே கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே. இப்போ இது வந்து இந்த ஹேட்சிங்காகவே இந்த பார்ட்டிஷன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார், இது வந்து ஹேச்சிங் மட்டும்தான் சார்.
ம். சரி.
இது வந்து ஷட்டர் சார். இது ஷட்டர்னால் இதில் வந்து முட்டை, ஆமாம், முட்டையை வந்து நம்ம வந்து 16 நாள் இதில் மெயின்டைன் ஆகும் சார்.
எக் வந்து ஸ்டெப்
நம்ம பண்ணையிலேருந்து நம்ம வந்து எடுக்க அந்த காடை இடக்கூடிய முட்டைகளை செலக்ட் பண்ணி மொதல் நாள் இதில் வச்சிடறோம் சார். அதுலேருந்து 16 நாள் வந்து இந்த ஷட்டரில் இருக்கும் சார். ஷட்டரில் இருக்கும். பட் இது எல்லாமே டெம்பரேச்சரில் இருக்கும் சார்.
ஃபுல்லாகவே எக்கு தான்.
ஆமாம் சார், எல்லாமே எக்கு தான்.
இது ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகிட்டே இருக்குங்களா? இது
இது எல்லாமே ஃபுல் ஆட்டோமேட்டிக் சார்.
ஆட்டோமேட்டிக்காக 1 hour once.
ஆமாம், நம்ம ஒரு டைம் நம்ம எக்கை நம்ம லோட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, எல்லாமே ஃபுல் ஆட்டோமேட்டிக். அது Rotation ஆகிறதுலேருந்து எல்லாமே அது ஆட்டோமேட்டிக் ஆகிடும் sir.
Okay. 1 hour once rotate ஆகிட்டே.
1 hour one time அது வந்து ரொட்டேஷனில் மாற்றி மாற்றி நமக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும் சார். இப்போ வந்து சிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
Okay okay
நமக்கு குவாலிட்டி தான் முக்கியம். நம்ம குவாலிட்டியாக நம்ம வந்து கஸ்டமருக்கு நம்ம குவாலிட்டியாக கொடுத்தா தான் அவங்களாலையும் வளர்த்து நல்லா கெயினாக நம்மளால் அவங்களால வந்து நல்லா சம்பாதிக்க குவாலிட்டியாக நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்தே ஆகணும்.
சம்பாதிக்க முடியும். ஓகே
அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட சைஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான முட்டையை வச்சா மட்டும்தான் நம்மளால் குவாலிட்டியான சிக்கன் நம்மளால் வெளியே கொடுக்க முடியும். வந்து ஒரு நாள் கடை கொஞ்சம் சார், இன்றைக்கி தான் பொரிச்சு வந்திருக்குது.
okay
இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கஸ்டமருக்கு இன்றைக்கி நம்ம டெலிவரி கொடுத்துருவோம் sir.
okay
இது ஒன் டே சிக்கு சார், இன்றைக்கி தான் பொரிச்சு வந்திருக்குது.
okay
இதை வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு இன்றைக்கி நம்ம டெலிவரி கொடுத்துருவோம் சார். இதை கஸ்டமர் வந்து நம்ம ஃபார்ம்லேயே வந்து வாங்கி எடுத்துக்கிறவங்களுக்கு நம்ம 8 ரூபான்னு இங்கேயே கொடுத்துருவோம் சார், ஃபார்ம்லேயே கொடுத்துருவோம். இது இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு டெலிவரி நம்ம கஸ்டமருக்கு எடுத்து போய் டெலிவரி கொடுக்குறோன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வச்சு நம்ம பண்ணிக்கிறோம் சார். இப்போ கொடுத்துட்ருக்கோம் சார்.
okay
இது சிக்கோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வெயிட் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10லேருந்து 12 கிராம் வரைக்கும் இருக்கும் சார் வெயிட்டு.
okay okay.
சிக்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12.